அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன? சிம் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மீனராசி ராகுவும் சந்திரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காசியே கிடைத்தாலும் காசி கிடைக்காது என்று ஒரு மூதுரை உண்டு. அந்த வகையில பாரத புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்தலங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றில் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்தி அளிக்கும் திருத்தலங்களிலும் பன்னிரண்டு ஜோதிர் லக்ன கேந்திரங்களிலும் முதன்மையானது இந்த காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியவர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாத பெருமானை தரிசித்து வந்ததாக புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பல பிறவிகளில் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறதே என்று மரண தருணத்தில் வருந்தபடி உயிர் பிரியும் ஜீவர்களுக்கு மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை, அன்னபூரணி ஆகியோருடைய தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்காஸ்தானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று தான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும். இதற்கு பல பிறவிகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும் என புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மகா நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மாதத்தில் கன்னிராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால மனதில் ஆன்மீக சிந்தனைகள், தெய்வ பக்தி, பெரியோர்களின் ஆசையும் நட்பும் அதிகரிக்க இருக்குதுங்க. சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. இருப்பினும் அஷ்டமஸ்தானத்தில் குரு நிற்பதால் வருமானத்தில் பெரும் பகுதி வைத்திய செலவுகளினாலும் வீண் செலவுகளிலும் பண விரயமாகுங்க. களத்திரஸ்தானமாகிய மீன ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால கணவன் மனைவி இடையே ஒரு சில வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரூண ரோக சத்ருஸ்தானம் ஆகிய கும்பத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பதால ஒரு சிலர் புதிய கடன்களை ஏற்கக்கூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கூடிய வரையில் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால் வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. சில தருணங்கள்ல தேவையில்லாமல் கடன் வாங்கும் மனப்பான்மை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் களத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்கள் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அளிக்குங்க. பலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சலுகைகளுடன் கூடிய இடமாற்றம் ஆகியவை ஏற்படுவதற்கு சிறந்த சாத்தியக்கூறு உள்ளதுங்க. வேலை இல்லாமல் அவதியுறும் கன்னிராசினருக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைப்பது பணிகள்ல உற்சாகத்தை மேம்படுத்துங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வேலை இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகிய வீரியமுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சிறந்த சுபபலம் பெற்று உதவிகரமாகவும் சஞ்சரிப்பதால தொழிலதிபர்கள் உற்பத்தியை அதிகரிக்கலாங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நியாய விலைக்கு கிடைக்குங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு ஆதரவாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே அரசாங்க ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் விதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் தாமே முன்வந்து உதவிக்கு உதவும் சூழ்நிலை ஏற்பட்டு இருக்குதுங்க. இதனால் முன்னேற்றங்களே நிறைந்திருக்குது. கன்னி ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று விளங்குகிறாருங்க. சனி பகவானும் உதவிகரமாகவே இருக்கிறாரு. சினிமா துறையினருக்கு லாபகரமான ஒரு வார மாதமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய தயாரிப்புகள்ல மனதை செலுத்தலாங்க. நல்ல லாபம் கிடைக்குங்க. சினிமா துறையில் கால் பதிக்க நினைக்கும் சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க. வருமானமும் உயர இருக்குது. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே பர்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால புதிய வாய்ப்புகள் கைப்பிடிக்க இருக்குதுங்க. அழைத்து செல்லுங்க. வருமானம் செல்வாக்கு உயர இருக்குது. கட்சியில் ஆதரவு அதிகரிக்க இருக்குதுங்க. மேலிட தலைவர்கள் முக்கிய விஷயங்கள்ல உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பாங்க. சூரியன் சனி இருவரும் இணைந்திருப்பதால் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதம் அமையிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாசி மாதம் முழுவதுமே வித்யாகாரகன் புதன் அனுகூலமாக இல்லைங்க. குருவினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்துவது சிரமமாக இருக்குங்க. குடும்ப குழப்பங்கள், படிப்பில் மனதை செலுத்துவதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. சக மாணவர்களுடன் குடும்பமானவரையில் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை எங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. ஆதலால் வயல் பணிகளை கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குங்க. இருந்தாலும் உழைப்பின் பலனாக பயிர்கள் செழித்து வளருங்க. இதனால் வருமானமும் உயர இருக்குது. வருமானம் உயரும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மாதம் அமையிருக்குதுங்க. அதே மாதிரி கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு குருவினால் நன்மை எதையும் இந்த மாதம் எதிர்பார்க்க இயலாதுங்க. இருந்தாலும் சுக்கிரனால் பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. ஜென்ம ராசியில் கேது நிற்பதால் தெய்வ பக்தி உங்களுக்கு துணை நிற்குங்க. திருமண வயதில் கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. கற்பனையான கவலைகளை நீக்கி அடுத்து என்ன செய்வது என்று பிற்காலத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மண் அகலில் பசுனை தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.